இங்கே பார், நீ வந்து என்னை எந்த மாதிரி நினச்சேன்னு தெரியல, ஆனால் நானும் உன்னை எந்த மாதிரி நினச்சேன்லாம் எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து நீ என்கிட்ட பேசும்போதும் என்கிட்ட பேசாதப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்துட்டேன். எப்போ உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்துட்டேன். அது எனக்கு எப்படி சொல்கிறது, அது ஒரு என்னோடய தனிமையில் இருந்து என்னை நான் இது பண்ணிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டில் பயமாக இருக்கும்போதெல்லாம் நீ என் கூடவே இருக்கிற மாதிரி நான் கற்பனை பண்ணிக்கிட்டேன். அது வந்து எனக்கு வந்து மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிச்சு. எப்போவும் நீ என் கூட இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனையில் நான் வந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. இப்போ அந்த அந்த கற்பனையிலேருந்து என்னால் வெளியே வர முடியல. ஏன் வெளியே வர முடியலன்னா, நான் வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ணேன். நான் உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் வந்து இல்லை நீ என்னுடைய ஆண் இல்லை அப்படின்னு எவ்வளவோ என் மனசுக்கு புரிய வச்சாலும் அந்த மனசு என்ன சொல்லுதுன்னா, அவன்தான் உனக்கு, அவன்தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனைக்குள்ளே அது போயிடுது. இப்போது என்னால் வேறு யார் வந்து என்னை அப்ரோச் பண்ணாலும் அவங்கள வந்து நம்ப மாட்டேங்குது மனசு. நம்பினாலும் நம்ப மாட்டேங்குது. நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக பழகுதே தவிர உண்மையான உள்ளன்போட எந்த ஒரு ஆண்கிட்டையும் என்னால் பழக முடியல. அப்போ நீ அறிவிலேருந்து யோசிக்கிற, நீ அறிவாக இது பண்ணுற அப்படின்னு நீ சொல்வ, அது எனக்கு தெரியும். ஏங்க மனசுலேருந்து சொல்ல மாட்டீங்களாங்க? மனசு வேற அறிவு வேற, அப்படி தானே? It's okay, பரவாயில்ல, நீ அந்த மாதிரி தான் சொல்லுவ. என்னோடய வார்த்தைகள் வந்து என்னோடய உணர்வை வந்து வெளிப்படுத்துறதுக்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு உன் மேலே ஒரு ஃபீல் இருக்குல்ல, அதுக்கு வந்து அதோட அந்த ஃபீலை வந்து வேற ஒருத்தங்களால் எப்படி ஈடு கொடுக்க முடியும்? இப்போ நீ சொன்ன இல்லை, உன் ஒய்ஃப் வந்து உனக்கு ஃபீல்னு, அதே மாதிரி தான் நீ எனக்கு ஃபீல். ஏங்க ஒய்ஃப் கூட கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்காத. அது வந்து அது ஒரு அவங்க வேற நான் வேற தான். பட்டு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலடா. ஏங்க நீங்கள் குழப்பிக்கிட்டு என்னையும் குழப்புறீங்க அப்படின்னு கேட்காத. நான் ஏற்கனவே குழப்பத்தில் தான் இருக்கேன். ஏன்னா அது குழப்பம் வந்து தடுமாற்றமாக மாறுது. தடுமாற்றம் என்ன பண்ணுதுன்னா, உங்ககிட்ட இருந்து ஓடிடணும்னு தோணுது. இன்னொரு பக்கம் பார்த்தா நான் உன்னை வந்து ரொம்ப எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லவ்னா எந்த லவ் அப்படின்னு கேட்காத. காதல்னா நீ தான் சொல்வியே, காதலில் வந்து செக்ஸும் இருக்குங்க அப்படின்ட்டு. இது அந்த லவ் இல்லை, இது வேற ஒரு லவ், வேற ஒரு ஃபீல் கொடுக்குது. என்னால் உன் கூட செக்ஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது முடியாது என்னால். நீ தான் சொல்லுவீங்க முகத்தை பார்த்தோம்னா சில விஷயங்கள் வந்து பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ட்ரை பண்ணுறேன். உன் முகத்தை பார்த்தா நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கு தெரியணும். நீ என் பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுங்கிறது தெரியணும். இதெல்லாம் வந்து நான் கற்பனையாக பண்ணிக்கிட்டது தானே. அப்போ யதார்த்தம் வேறையாக தானே இருக்கும். அதனால தான் நான் உன்னை பார்க்கணுன்னு நினைக்கிறேன். உன் சூழ்நிலை, உன் சூழ்நிலை, உன் சூழ்நிலை, நீ வீடியோ கால் வரமாட்ட. உன்னோட சூழ்நிலை நீ என்னை பார்க்க வரமாட்ட. சிவன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆமாம், சிவன்னா எனக்கும் தான் பிடிக்கும். என்ன பண்ணலாம்? சிவன் உன்னை கூப்பிடும்போது தான் வருவேன். அவர் எப்படி கூப்பிடுவார்? அவர் ஒரு சிலை தானே, அவர் எப்படி கூப்பிடுவார் சொல்லு பார்க்கலாம். சிவன்னா யாரு? அவர் எப்படி உன்னை கூப்பிடுவார்? அவர் ஒரு சிலை. எந்த சிலையாச்சும் வந்து சாமி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுதா? கூப்பிடாதுல்ல, மனுஷங்க தானே கூப்பிடுவாங்க. அப்போ நான் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன். அதெல்லாம் வந்து எப்படி அதெல்லாம் கூப்பிடுறதா இல்லையா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? சிவன் வந்து எப்படி கனவுல இருந்து கூப்பிடுவாரா? வேற எப்படி கூப்பிடுவார் சொல்லு, நான் வேணா கூப்பிட சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப இது வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, ரொம்ப வலியாக இருக்குது. இன்னும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இத்தனை வருஷத்தில் இது ஒரு முறை தானடா, அடுத்த முறை வந்து தமிழ்செல்வியாகவே பிறப்பனா என்ன? அதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், அதுக்கு முன்ன ஜென்மம் அப்படின்னு உங்கள் அப்பா கூட ஏங்க சேர்த்து வச்சு பேசுகிறீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது? ஆமாம், எல்லாரும் ஏன் என்னை அம்மா கூட வச்சு சேர்த்து வச்சு பேசுகிறாங்கன்னு தெரியல. ஏன் என்னை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பர்கிட்ட கூட தான் கேட்டேன், என்னை பார்க்க வாங்க அப்படின்னா எங்கள் அம்மாவையே போய் பார்க்கல அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? நான் என்ன தானே கேட்குறேன். அதே மாதிரி தான் இன்னொருத்தங்கிட்ட நான் கேட்டப்ப நான் என் லவரையே போய் பார்க்கல. ஆமாம், லவரை நீ போய் பார்க்குறியோ பார்க்கலையோ, நீ எனக்கும் உன் கூட நேரம் வந்து செலவு பண்ணணும்னு இருக்குது, எனக்கும் கூட உன் பக்கத்தில் இருக்கணும்னு இருக்குது, எனக்கு கூட உன் கையை பிடிச்சிக்கணும்னு இருக்குது. ஆனால் நான் உன் கையை பிடிச்சிக்கும் போதும் உன் ஒய்ஃப் உன் கையை பிடிச்சிக்கும் போதும் இருக்கிற அந்த வித்தியாசம் இருக்குல்ல, ரெண்டு பேரும் ஒரே ஃபீல் கொடுக்க மாட்டோம். ஆமாம், கொடுக்க மாட்டோம்.
அடுத்து இதெல்லாம் எனக்கு இப்போ லேட்டாக தான் வருது. ஏன்னா எல்லா ஆண்களும் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரே மாதிரியான உணர்வை கொடுக்கறதில்ல. அதே மாதிரி எல்லா பெண்களும் வந்து அந்த ஆணுக்கு வந்து ஒரே மாதிரியான உணர்வை கொடுக்கறதில்ல. உணர்வுகளை பிரித்து கையாளுறதுக்கு இந்த மனுஷங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். அது மொத்தமாக எல்லாரும் இப்படி தான் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர எல்லா நண்பர்களும் நண்பர்களா, ஒவ்வொருத்தங்களும் வித்தியாசமானவங்க இல்லை, தனித்தன்மையுடையவங்க இல்லை. இதெல்லாம் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் புரியல சொல்லு? எனக்கு புரியல, எனக்கு புரியல, நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி, ஆமாம், நீ உனக்கு ஒன்று உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே நாச்சும் எனக்கு நேரம் கொடுத்துருக்கணும் இல்லையா? இப்போனாச்சும் கேட்குறேன், எனக்காக வந்து போகணும். ரெண்டுமே பண்ண மாட்டேங்கிறேன்னா எதிர்பார்ப்பு. ஆமாம், யாருமே எதிர்பார்க்காம இருக்கவே முடியாது தான், இல்லைன்னு சொல்ல. நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறேங்கிறது எனக்கு தெரியும், என்ன எதிர்பார்க்குறேன்னு. அது ஏன் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு நீ சொல்வ. ஆனால் அதை நான் சொல்ல மாட்டேன். நீ வா, நீ யாருன்னு எனக்கு தெரியணும், அவ்வளோதான். நீ எனக்கு யார், எனக்கு என்ன ஃபீல் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியணும், அவ்வளோதான். ஆனால் இப்போ பயமாக இருக்குது எனக்கு. உனக்கு என்ன ஆசையா? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? நீ வந்து என்னை பிரித்து பேசினீன்னா நான் வந்து உன்னை இன்னும் லவ் பண்ணுவேன்னு சொன்னேன். நீ திரும்ப திரும்ப பிரித்து பிரித்து பேசிகிட்டு இருக்க. நான் உன்னை லவ் பண்ணக்கூடாதுன்னா நீ பிரித்து பேசக்கூடாதுல்ல. தன்மையாக பேசுனா நான் உன்னை விட்டு ஓடி போயிடுவேன்ல. அதை ஏன் பண்ண மாட்டேங்கிற நீ? அப்போ நான் உன்னை விட்டுட்டு ஓடக்கூடாது, ஆமாம் தானே? அப்போ நீயும் எனக்கு நேரம் கொடுக்க மாட்ட, என்கிட்ட பேச மாட்டே. எந்த இது 2000லேருந்து உனக்கு பிரச்சனை? எந்த வருஷம் 2000லேருந்து உனக்கு பிரச்சனை?